விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் டி கடமங்குளத்தில் கல்குவாரி வெடி விபத்தில் மூன்று அப்பாவி கூலி தொழிலாளிகள் உயிரிழந்த செய்தியை நாம் மறப்பதற்குள்ளாகவே மீண்டும் இதே விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பட்டாசு தொழிற்சாலை ஸ்ரீ சுதர்சனன் ஃபயர்வொர்க்ஸ் என்ற பட்டாசு தொழிற்சாலை வெடித்து பத்து அப்பாவி கூலி தொழிலாளிகள் உயிரிழந்த சம்பவம் விருதுநகர் மாவட்டத்தை மட்டுமல்ல, இந்த மாவட்ட ஆட்சியர் நான் ஆவணங்களை படிச்சே பார்க்க மாட்டேங்க, ஏதோ கனிம வளத்துறை கையெழுத்து கேட்பாங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன், மாதம் ஏதோ ஒரு ஃபண்டு வரும், நான் அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டேன்னு சொல்ல வர்றாரா? அப்போ ஆவணங்களை படித்து பார்த்து முறையாக ஆய்வு பண்ணி எந்த கையெழுத்தும் இந்த விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் போடலைங்கிறது தொடர்ச்சியாக வெடிக்கிற அந்த வெடி விபத்தை வச்சே தெரியும். ஒரு அரசியல்வாதிகிட்ட இருந்து ஒரு பொண்ணு வந்து, ஐயா நான் நம்ம சொந்தக்காரையா கொஞ்சம் பார்த்து கையெழுத்து போட்டு விடுங்கன்னா, ஆ ஐயா அந்த போட்டேன் ஐயா, ஐயா நம்ம முடிச்சு கொடுத்துட்டேங்க, நம்ம நல்லபடியாக அனுப்பிட்டேங்க சொல்லி கார் வர வந்து கார் கதவை சாத்தி அனுப்புகிற நிலைமை தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் தமிழை ஒன்றும் செய்ய முடியாதியா, அது இன்னொரு பிரச்சனை. அதை பற்றி பேசுகிறோம்னா எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். ஆக தமிழ்நாட்டில் தமிழை ஒன்றும் செய்ய முடியாது, மனவாடாக இருக்கணும். சுருக்கமாக சொல்ல போனால் தெலுங்கு மொழி பேசினாத்தான் விருதுநகர் மாவட்டத்தில் வாழ முடியும். இதான் உண்மை. என்னடா அப்படி சொல்லிட்டேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லையா, நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்லேருந்து காவல்துறை வாசல் வர போய் நின்று பாருங்கள். அதிகமாக வேலை செய்யக்கூடிய அரசுத்துறை அதிகாரிகள் என்ன மொழி பேசுகிறான், அவன் என்ன சமூகம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
புரியல.
விருதுநகர் மாவட்டத்தில் இது ரெண்டாவது விபத்து.
சார், விபத்து நிரந்தரமா தடுக்கிறதுக்கு என்ன சார் வழிமுறை? தொடர்ந்து ஒவ்வொரு தடவையும் அஹ், தடுக்கிறோம்னு சொல்றோம், ஆனா இருந்தாலும் தடுக்க முடியல.
எல்லாம் எல்லா எல்லா ஃபேக்ட்ரியும் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
என்ன சார் வழிமுறை இருக்கு?
இதுக்கு காரணம் வந்து ஆசைகள் தான், வேற ஒன்றும் கிடையாது.
சார், ஒப்பந்த முறையை ஒழிக்கணும்னு சொல்லி சொல்றீங்க, மீண்டும் மீண்டும்.
இதுக்கு காரணம் வந்து ஆசைகள் தான், வேற ஒன்றும் கிடையாது.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் சமூக விழிகள் நிர்வாக இயக்குனர் ஜோயல். உறவுகளே, கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் டி கடமங்குளத்தில் கல்குவாரி வெடி விபத்தில் மூன்று அப்பாவி கூலி தொழிலாளிகள் உயிரிழந்த செய்தியை நாம் மறப்பதற்குள்ளாகவே மீண்டும் இதே விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பட்டாசு தொழிற்சாலை ஸ்ரீ சுதர்சனன் ஃபயர்வொர்க்ஸ் என்ற பட்டாசு தொழிற்சாலை வெடித்து பத்து அப்பாவி கூலி தொழிலாளிகள் உயிரிழந்த சம்பவம் விருதுநகர் மாவட்டத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இதோட முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இன்னைக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு அதே சிவகாசி பக்கத்தில் நாரணாபுரம் என்ற கிராமத்தில் இன்னொரு பட்டாசு தொழிற்சாலையும் வெடித்து அதில் அஞ்சு கூலி தொழிலாளிகள் உயிரிழந்ததா தகவல். இப்படி தொடர்ச்சியாகவே கல்குவாரிகளாகட்டும் பட்டாசு தொழிற்சாலைகளாகட்டும் தொடர்ச்சியாகவே வெடித்து பல அப்பாவி கூலி தொழிலாளிகளுடைய உயிர் பறிபோகுது. சமூக ஆர்வலர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் இந்த மாவட்ட ஆட்சியருக்கும் சரி, மாவட்ட அளவிலான அரசு துறை உயர் அதிகாரிகளுக்கும் சரி, கல்குவாரிகளை முறையாக ஆய்வு பண்ணுங்க, பட்டாசு தொழிற்சாலைகளை முறையாக ஆய்வு பண்ணுங்க, பெட்ரோல் பல்ப் ஆய்வு பண்ணுங்க, இப்படி ஒரு ஒரு தொழிற்சாலைகள்லையும் அரசு வகுத்த சட்ட வரையறைகள் சரியாக கடைபிடிக்கப்படுதா, தொழிலாளர்களுக்கான அனைத்து விஷயங்களும் முறையாக இங்கே கடைபிடிக்கப்படுதா, இதெல்லாம் நீங்கள் நேரடி ஆய்வு மாதம் ஒரு முறை பார்த்து தொழிலாளிகளின் உயிரை பாதுகாப்பதோடு அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான வருமானமும் இங்கே சரிவர கையில் கிடைக்குதா, இந்த நிர்வாகம் சரியாகத்தான் அவர்களை பணியில் அமர்த்தியுள்ளதா என்பது உட்பட ஆய்வு செய்ய சொல்லி பலமுறை அழுத்தம் கொடுத்து விட்டோம். அதை சரியாக இந்த மாவட்ட நிர்வாகம் செய்ததா என்று கேட்டால் துளியும் கிடையாது. காரணம் என்னவென்றால், மாவட்ட ஆட்சியரில் தொடங்கி கனிம வளத்துறையாகட்டும், இந்த ஃபயர் சேஃப்டி என்று சொல்லக்கூடிய தீயணைப்புத்துறை உட்பட இது போன்ற அனைத்து துறை அதிகாரிகளும் தீயணைப்புத்துறை மட்டுமல்ல ஒரு தொழில் கூடமோ அல்லது தொழிற்சாலைகளையோ தொழில் சார்ந்த ஒரு நிறுவனங்கள் தொடங்கப்பட்டாலோ எத்தனை துறைகள் சம்மந்தப்படுகிறதோ அதில் காவல்துறையின் பங்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு காட்டுப்பகுதியில் கூட ஒரு தொழிற்சாலை தொடங்குது அப்படின்னா இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு காவல் நிலையங்கள்லையும் நிலைய எழுத்தர், அதாவது ஸ்டேஷன் ரைட்டர், எஸ்எஸ்ஐ சிறப்பு சார்பு ஆய்வாளர், ஏட்டையா, இவங்க வந்து பல வருஷ காலமாக ஒரு காவல் நிலையத்தில் பணியில் இருக்கிறவங்க. அந்த காவல் நிலைய கட்டுப்பாட்டு எல்லை பகுதிக்குள்ள எத்தனை குடும்பங்கள் வாழுது, ஒரு ஒரு குடும்பத்தினுடைய நிலை நிலை என்ன, அந்த கிராமத்தை சுற்றி எத்தனை தொழிற்சாலைகள் இருக்குது, என்னென்ன நடக்குது, அதாவது ஏ டு ஜெட் அத்தனையும் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த நிலைய எழுத்தர், ஏட்டையா, எஸ்எஸ்ஐ, இதுலேயும் குறிப்பாக அந்த நிலைய எழுத்தர்கிட்ட வந்து ஒன்றும் தப்பிக்காது. ஏன்னா அவர் வந்து கிராமத்தில் வாழக்கூடிய தலையாரிக்கு சமம். அப்போ ஒரு கிராமத்தில் ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விடங்க தொடங்கப்படுதுன்னா முதலாவது ஒரு காவல்துறை அதிகாரி அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி அவங்கள விசாரணைக்கு எடுத்து சம்பந்தப்பட்ட துறைக்கு தகவல் சொல்லி அதை முறையாக ஆய்வு பண்ணுங்க, அதில் ஏதாவது சட்ட விதிமீறல் இருந்தாலும் இந்த மைன்ஸ் ஆக்ட் படி எங்களுக்கு வந்து நீங்கள் அதை என்னென்ன சட்ட விதிகளின் அடிப்படையில் வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லுங்கள், நாங்கள் முறையாக வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு இவங்களை குற்றவாளியாக்கி சட்டப்படி தண்டனை வாங்கி தரேன்னு வர்றது கிடையாது. இவங்க என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? ரொம்ப சிம்பிள். இப்போ பட்டாசு கம்பெனி ஆகட்டும் கல்குவாரி ஆகட்டும், இது ரெண்டும் எதை மையமாச்சு செயல்படுது? வெடி வெடித்தால் மட்டுமே இந்த தொழில் நடக்கும். ஆக வெடிபொருட்கள் தான் இங்கே மூலதனமே. இந்த வெடிபொருட்கள் கல்குவாரிக்கும் சரி பட்டாசு தொழிற்சாலைக்கும் சரி வழங்குறதுக்கு உத்தரவு போட்டு கையெழுத்து போடுற அதிகாரி மாவட்ட ஆட்சியர் தான். அப்போ இந்த மாவட்ட ஆட்சியர் நான் ஆவணங்களை படிச்சே பார்க்க மாட்டேங்க, ஏதோ கனிம வளத்துறை கையெழுத்து கேட்பாங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன், மாதம் ஏதோ ஒரு ஃபண்டு வரும், நான் அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டேன்னு சொல்ல வர்றாரா? அப்போ ஆவணங்களை படித்து பார்த்து முறையாக ஆய்வு பண்ணி எந்த கையெழுத்தும் இந்த விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் போடலைங்கிறது தொடர்ச்சியாக வெடிக்கிற அந்த வெடி விபத்தை வச்சே தெரியுது.
இந்த மாவட்ட ஆட்சியர் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தோம்னா, இந்த மைன்ஸ் அதாவது கனிம வளத்துறை விருதுநகர் மாவட்ட தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு கீழே அடுத்தடுத்த படிகளில் வேலை செய்யக்கூடியவங்க ஆய்வு பண்ணணும். ஐயா, அரசாங்க சம்பளம் வாங்குகிற ஒவ்வொரு பொது ஊழியருக்கும் இந்த தொழிலாளர்களையும் தொழிற்சாலைகளையும் அவர்களது நலன் சார்ந்து கண்காணித்தாக வேண்டிய பொறுப்பும் உள்ளது, கடமையும் உள்ளது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒருத்தன் தொழில் தொடங்குறான்னா உங்ககிட்ட முறையாக கையெழுத்து வாங்கணும். இந்த கனிம வளத்துறைகிட்ட கையெழுத்து வாங்கணும். நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் ஐயா அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை தொடங்குறாங்க, நீங்கள் அதை ஆய்வு பண்ணி அனுமதி கொடுக்கணும், சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் இந்த இருக்குது அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்டையும் ஏதோ கையெழுத்து வாங்கிடுறீங்க. நீங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்து இங்கே ஆரம்பிக்கப்படுது. அந்த இடத்துல நீங்கள் எல்லா சட்ட விதிமீறலும் இருக்குன்றது தெரியும். ஏன்னா நீங்கள் தான் இடத்துல போய் ஆய்வு பண்ண மாட்டீங்கல்ல. ஏசி அறையில் பெரும் முதலாளிகள் மட்டும் வந்தால் மட்டுமே நேரில் பார்த்து சொந்தம் கொண்டாடி கையூட்டு பெற்றுக்கிட்டு வேலை பார்க்குறவங்க. ஏசி ரூமை விட்டு வெளியே வந்தால் வெயில் நூற்றி பத்து டிகிரி வர போகுது, அதனால் நீங்கள் வரமாட்டீங்க. கையூட்டு பெற்றுக்கொண்டு மாப்பிள்ளை நீங்கள் தொடங்க மாப்பிள்ளை, நம்ம மந்திரி சொல்லிட்டார் மாப்பிள்ளை, நீங்கள் யார் எவர் நீங்கள் வாரதுக்கு முன்னாடியே ஆண்ட கட்சிகள்லேருந்து சொல்லிட்டாங்க. இது எப்படி ஆண்ட கட்சிகள்னால் திமுகவும் சரி அதிமுகவும் சரி, வேற சொல்ல வரும்ல, எல்லா கட்சியுமே அப்படி தான் போகுது. ஒரு அரசியல்வாதிகிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்து, ஐயா நான் நம்ம சொந்தக்காரையா கொஞ்சம் பார்த்து கையெழுத்து போட்டு விடுங்கன்னா, ஆ ஐயா அந்த போட்ட ஐயா ஐயா நம்ம முடிச்சு கொடுத்துட்டேங்க, நம்ம நல்லபடியாக அனுப்பிட்டேங்க சொல்லி கார் வர வந்து கார் கதவை சாத்தி அனுப்புகிற நிலைமை தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. சமூக ஆர்வலர்னு செயல்படக்கூடிய நாங்கள் ஒரு சிலர், அதாவது இந்த சமூகத்தில் வாழக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நேர்மையான அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலராக பல்வேறு இயக்க போராளிகளும் நியாயத்துக்காக போராடிட்டு கிடக்கிறோம். ஆனால் எங்கள் மேலே என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இவன் கலகக்காரன், சட்டவிரோதமாக பிரச்சனையை தமிழ்நாட்டுக்குள்ளே தூண்டி விடுறான்னு வழக்கு பதிவு இந்த காவல்துறை. இவங்க குறைகளை நாங்கள் பொதுமக்களுக்கு எடுத்து சொல்கிறோம்ல, அதனால எங்கள் மேலே வழக்கு தான் பதிவு ஆகும். அம்பலப்படுத்துறதுனால எங்கள் மேலே வந்து சட்டம் சரியாக பாயுது. சட்டவிரோதமாக செயல்படுறவன் மேலே ஒன்றுமே ஆகாது, அவன் முறை சுதந்திரமாக வெளியில தான் இருப்பான்.
கோடியெல்லாம் சம்பாதிக்க போகிறான், சில லட்சங்களை காவல் நிலையத்துக்கு கொடுத்துட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கொடுத்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். அவன் தொழிலுக்கும் எந்த தடையும் வராது, எந்த தொழிற்சாலையும் சீல் வைக்கப்படாது. அது ஒரு நாடகம். சீல் வச்சாச்சுங்க ஐயா, நாங்கள் ஆய்வு பண்ணால் சீல் வச்சிட்டோம்னு சொல்லுவாங்க. திருப்பி ஒரு ஆறு மாதம் கழிச்சு திறந்துடுவாங்க. என்னென்னு கேட்டால் மந்திரி தலையீடு, மேலிடத்துலேருந்து பேசுகிறாங்க ஏன்னு சொல்லிடுவாங்க. அதனால் இது சகஜம். இப்படி எந்த ஒரு தொழில் நிறுவனங்களோ தொழிற்சாலைகளோ தொடங்கணும்னா அதுக்குரிய சட்ட வரையறைகளை இங்கே தொடங்குறவனும் கடைபிடிக்கிறதில்ல, சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் இந்த அதிகாரிகளும் அதை சரியாக ஆய்வு பண்ணி எந்த அனுமதியும் கொடுக்கறதில்ல. எல்லாமே சட்ட விரோதம்தான். இதில் பட்டாசு தொழிற்சாலைகள்லையும் கல்குவாரிகள்லையும் அந்த உள் வாடகைக்கு, அதாவது உள் குத்தகைக்கு, இப்போ நான் ஓனர், என்னால் அதை செயல்படுத்த முடியலன்னா நான் யாருக்காவது லீஸுக்கு விடுறது. அப்போ கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க மேலே பழியை போட்டுடுறாங்க. வழக்கு பதிவு வந்து உரிமையாளர் பேர் இருக்குமே தவிர முழு பொறுப்பும் குத்தகைதாரரை சேர்ந்துடும். அவர் யார் மேலே பழி போடுவார்னா போர்மேன் மேலே. ஐயா நான் ஊரில் இல்லைங்க, அந்த பயிரை நம்பி ஒப்படைச்சேங்க, அவன் தப்பு பண்ணிட்டான், அதனால் வெடிச்சு பிடிச்சி சாமி என்னையே விட்டுருங்கன்னு ஜாமீன் வாங்கிட்டு ஓடிடுவார். ஆக அங்கேயும் பாதிக்கப்படுறது ஒரு அப்பாவி கூலி தொழிலாளி தான். போர்மேன் என்ன படிச்சுட்டு வருவாருங்கிறீங்க? ஒன்றும் கிடையாது. பட்டாசு தொழிற்சாலையிலும் சரி கல்குவாரிலையும் சரி கல் உடைக்க போகிறவன் கலெக்டருக்கு படிச்சாங்க வருவான். ஆக கல்வி அறிவு பின்தங்கியவர்கள் தான் அங்கே போர்மேனா. ஏன்னா அனுபவ ரீதியாக அந்த தொழிலை செஞ்சு செஞ்சு இது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் இப்படி இப்படிலாம் இருக்கும்னு அந்த அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே போர்மேனாக இருக்கிறவன் தான் அதிகம். அங்கேயே தவறு. முறையாக பயிற்சி பெற்று ஓரளவு கல்வி அறிவு பெற்றவங்க அந்த இடத்துல இருக்கலாம். என்னன்னே தெரியாதவன்லாம் அங்கே போர்மனாக இருந்து ஒரு தொழிற்சாலையை ரன் பண்ணுவார். பின்னாடி இந்த உரிமையாளரும் ஒப்பந்ததாரரும் மறைமுகமாக இருப்பாங்க. வெடி விபத்து நடந்து முடித்த உடனே பல உயிர்கள் பறிக்கப்பட்டதுக்கப்புறம் காவல்துறை அப்படி இப்படி போகும், கைது பண்ணிட்டோம், போர்மேன் தான் முட்டுக்கும் காரணம், அவனை கைது பண்ணி இத்தனை பிரிவின்கள் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணிட்டோம், இந்த தொழிற்சாலையினுடைய இடத்து உரிமையாளரையும் இன்னொரு ஒப்பந்ததாரரையும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம்னு விட்டுருவாங்க. இந்த கூலி வேலைக்கு வந்த இந்த போர்மேனு, காயமுட்டு அரசு மருத்துவமனையில் கிடக்கிற இந்த அப்பாவி கூலி தொழிலாளிகள் குடும்பங்க, உயிரே போன அப்பாவி கூலி தொழிலாளிகளுடைய குடும்பங்க அரசு மருத்துவமனை வாசல்லையும் காவல் நிலைய வாசல்லையும் நீதிமன்ற வாசல்லையும் சாமி எங்களை விட்டுருங்க சாமின்னு கும்பிட்டு சீவன் போயிடும். ஆக குற்றவாளின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இந்த அரசுத்துறை அதிகாரிகள் தான். யார் மாவட்ட ஆட்சியரில் தொடங்கி சம்பந்தப்பட்ட அத்தனை பேருமே தான், காவல்துறை வர.
அத்தோட முடியுதா? இந்த கிராம நிர்வாக அலுவலர்னு சொல்கிறாங்க வருங்க, அவர் எதுக்கு உட்கார்ந்துருக்காரு? ஒரு கிராமத்தினுடைய ஏ டு ஜெட்டை மாவட்ட ஆட்சியருக்கு தெரியப்படுத்தணும். அந்த கிராம நிர்வாக பஞ்சாயத்து ஏடின்னு ஒருத்தர் இருப்பாருங்க, அவருக்கு சொல்லணுமா இல்லையா? இவர் சொல்ல மாட்டார். ஆக கிராம நிர்வாக அலுவலர், அதாவது இப்பெல்லாம் சுத்த தமிழில் பேசினாலே நம்மளை வந்து வேற மாதிரி பட்டம் கட்டிடுறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் தமிழை ஒன்றும் செய்ய முடியாதையா, அது இன்னொரு பிரச்சனை. அதை பற்றி பேசுகிறோம்னா எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். ஆக தமிழ்நாட்டில் தமிழை ஒன்றும் செய்ய முடியாது, மனவாடாக இருக்கணும். சுருக்கமாக சொல்ல போனால் தெலுங்கு மொழி பேசினாத்தான் விருதுநகர் மாவட்டத்தில் வாழ முடியும். இதான் உண்மை. என்னடா அப்படி சொல்லுடேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லையா, நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்லேருந்து காவல்துறை வாசல் வர போய் நின்று பாருங்கள். அதிகமாக வேலை செய்யக்கூடிய அரசு துறை அதிகாரிகள் என்ன மொழி பேசுகிறான், அவன் என்ன சமூகம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சு போகும். இப்படித்தான் ஏதாச்சும் ஒரு அதிகாரியை போய் ஐயா என்ன நீங்கள் அப்படின்ட்டு கொஞ்சம் கரெக்டாக கேள்வி கேட்டோம் அப்படின்னா, தம்பி நான் அரசு அதிகாரி தான் இல்லைன்னு சொல்லலை, மந்திரிட்ட பேசிக்கிங்க. ஏன்னா இவர் அரசு அதிகாரியாக பதில் சொல்ல மாட்டாருங்க. இவர் அரசு அதிகாரி தான், ஆனால் அந்த அரசு அதிகாரியாக உரிய பதில் இவர் சொல்ல மாட்டார். தம்பி மந்திரியை போய் பாருங்க, மந்திரி தான் சொல்லியிருக்காரு, இப்படித்தான் பதில் வரும். ஆக மாவட்ட ஆட்சியரை நிர்வாகம் பண்ணுறதே இந்த மந்திரி தான். நேற்று அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாருங்க, இந்த பட்டாசு தொழிற்சாலை வெடித்து தொழிலாளிகள் உயிரிழந்து உடல்கள் அரசு மருத்துவமனையில் சிவகாசியில் வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல நின்று ஒரு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் சொன்ன பதிலை கேளுங்க, அதை நான் உங்களுக்கு இந்த இதில் இணைக்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக வெடி விபத்து நடக்குது, இதை தடுக்கிறதுக்கு இந்த அரசு சார்பாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, இனி என்ன எடுக்க போகிறீங்க, ஏன் இப்படி தொடர்ச்சியாக வெடிக்குது அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு ஒரு அமைச்சர் சொல்கிற பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேராசை தான், அவன் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு கள்ளத்தனமாக மருந்து வாங்கி பதுக்கல் வச்சுருந்ததுனால வெடித்து செத்துடுறாங்க. ஆக அது சட்டவிரோத பதுக்கல் தான் தம்பி, பேராசைப்பட்டு அவனா செத்து போயிடுறான், சட்ட சட்ட விதிகளை மீறி தொழிற்சாலையை நடத்தி செத்துடுறாங்க, இதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் மாதிரி பதில் சொல்கிறாரு. ஐயா உங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் மந்திரியா இருங்கய்யா, நீங்கள் எதுக்காக மந்திரி ஆனீங்க? யாரால மந்திரி ஆனீங்க? இது மக்களாட்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். இது மக்களாட்சி, மன்னராட்சி இல்லை. மக்களுக்காக வேலை செய்ய வந்த முதல் வேலைக்காரதாயா நீங்களும். அப்போ இந்த மக்களுக்காக நீங்கள் முதலமைச்சர்கிட்ட பரிந்துரை பண்ணி பேசுறது போக மாவட்ட ஆட்சியரை ஒழுக்கமாக நீ உன்னுடைய வேலையை சரிவர பார்த்து இந்த உயிரிழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை அத்தனை நீ உடனடியாக செய்யின்னு ஒரு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கடுமையான உத்தரவு போட்டு இந்நேரம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதை விட்டுவிட்டு பேராசைப்பட்டு சட்டவிரோதமாக தொழில் நடத்தி சேர்த்து போயிட்டு அதுக்கு நாங்கள் என்ன செய்யன்றீங்களே, பேராசை தான். சத்தியமாக சொல்கிறேன், பேராசை தான். ஐயா மந்திரி ஐயா, நூற்றுக்கு நூறு உண்மையா நீங்கள் சொன்னது சரி. நீங்கள் மெத்த படித்தவர், எம்ஜிஆர் கூட இருந்ததுலேருந்து இப்போ கலைஞர் கூட பயணம் பண்ணி, இப்போ கலைஞர் மகன் கூட பயணம் பண்ணி, அடுத்து க கலைஞர் பேரன் கூடயும் பயணம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டீங்க. நீங்கள் அனுபவசாலி, உங்களுக்கு தெரியாததில்லை. நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான். பேராசைப்பட்டதுனால தான் வெடிச்சிச்சு. இந்த பேராசையில் உங்களுக்கும் பங்குண்டு தானையா? என் கட்சிக்காரனுக்கு மாதம் கொடுக்க வேண்டியது இவ்வளவெல்லாம் கொடுத்துரு தம்பி, நீ நடத்திக்க தம்பி. பேராசை தானே உனக்கும் பேராசை தான், உன் கட்சி நிர்வாகிகளுக்கும் பேராசை தானே. நீ கட்சிக்காரனுக்கு மீட்டிங் மட்டும் எதை பார்த்து கொடுத்து விட்ருப்பான், மாதம் மாதம் அவன் எதை கேட்டு வரான் கொடுத்து விட்ருப்பான் சொல்லி கட்டிங் கொடுக்க சொன்னதுனால தானே நீ கண்டுக்கிற மாட்டேங்கிற. உன்னை மீறி இந்த மாவட்ட ஆட்சியர் ஏதாவது வேலை செய்யலாம்னு நினச்சா மாவட்ட ஆட்சியருக்கு உடனடியாக பிரசிடெண்ட்டை போய் சொல்கிறாரு, மந்திரிட்ட பேசிவிடுவோம், நீங்கள் இப்போ கலெக்டராக இருக்க முடியாது, பார்த்து அனுசரித்து வேலை செஞ்சுக்கோங்க, நாங்கள் ஆளுங்கட்சிக்காரங்க அப்படின்ட்டாங்கன்னா அவ்வளோதான். மாவட்ட ஆட்சியர் வந்து ஐயா மந்திரி தலையிட்டிருக்கியா, நான் இந்த ஏதாச்சும் இந்த மாதிரி வெடி விபத்து ஆகிப்போச்சு, உயிரிழப்பு ஏற்பட்டு போச்சுன்னா இந்த பத்திரிகையாளர்களோ செய்தியாளர்களோ மைக்கை இப்படி நீட்டியாச்சுன்னா அவர் சொல்கிற வார்த்தை, ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், யாரும் ஒன்றும் நினைக்க வேண்டாம், தமிழக அரசு பார்வைக்கு நான் எடுத்து கொண்டு போவேன், உரிய துறை மந்திரிகள்கிட்ட பேசி நிவாரணம் நான் உடனே வாங்கி கொடுக்கறதுக்கு நான் இது பண்ணிடுறேன். முட்டா பரதேசி பேல நீ படித்து மாவட்ட ஆட்சியராக வந்தையா இல்லை புரோக்கர் வேலை பார்க்க வந்தியான்னு கேட்குறேன். மாவட்ட ஆட்சியர் ஜெபசீலன் அவர்களை உங்களை தான் கேட்குறேன். நீ தர்ற இழப்பீட்டு தொகையை வாங்கிறதுக்கு நாங்கள் கிடையாது. நீ இடைத்தரகர், நீ தான் இடைத்தரகர். இந்த மாவட்ட ஆட்சியர் ஜெபசீலன் அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அத்தனை உயிரிழப்புக்கும் தமிழக அரசினுடைய இடைத்தரகராக இருந்து நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற.
நீ ஏற்கனவே மாவட்ட ஆட்சியராக இருந்த மாவட்டத்தில் பல கோடி ரூபாய் கையாடல் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆக மந்திரியில் தொடங்கி மாவட்ட ஆட்சியர்லேருந்து இந்த விஏஓ, பிடிஓ எல்லா அதிகாரிகளும் அடங்கிடுவீங்க. ஆர்டிஓ வர யாருக்கும் மிச்சமெல்லாம் கிடையாது. எனக்கு வரமாட்டேங்குது வாயில். ஏ டு ஜெட் எல்லா அதிகாரியுமே கட்டிங் வாங்கிட்டு தான் வேலை செய்றீங்க. பிறகு எங்கேருந்து நீங்களே சட்ட விதிகளை கடைபிடிக்காதப்ப இந்த கல்குவாரி தொடங்குறவனும் பட்டாசு தொழிற்சாலை தொடங்குறவனும் எங்கேருந்து கடைபிடிப்பான்? உங்கள் கட்சி பேரை சொல்லிக்கிட்டு தான் நடத்துகிறேன். அப்போ எங்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒன்றும் கிடையாது. சட்டம்ன்றதை இங்கே அப்பாவி பொதுமக்களும் சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்கள் தான் இன்னும் கத்திட்டு கிடக்கிறோம், ஓரளவு கடைபிடிக்கிறோம். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், நீங்கள் நிதி நிவாரணம் இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு வாங்கி தர்றது ரெண்டாவது இருக்கட்டும், அது நீங்கள் அரசு கொடுக்கறது உங்கள் கடமை, அது நீங்கள் கொடுத்து ஆகணும். செத்து போனவன் குடும்பத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கே இந்த பிள்ளைகளுடைய பள்ளி கல்வியோ கல்லூரி கல்வியோ தொடர இந்த தமிழக அரசே முழு பொறுப்பேற்க வேண்டும். வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை கட்டாயமாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா இவங்க செத்து போனதுக்கு நீங்கள் நிவாரணம் கொடுக்குறீங்கல்ல, அந்த குடும்பத்தில் எவ்வளோ கடன் இருக்குன்னு தெரியாது. நீ கொடுக்குற நிவாரணத்தை இந்த கையில் வாங்கி இந்த கையில் கடனை கட்டிட்டு குடியிருக்க வீடு இல்லாமல் ஏதோ வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன செய்வாங்க அடுத்து? அவன் வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்துக்கு படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருந்தால் அவங்களுடைய கல்வி செலவை மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கிறணும். மாவட்ட ஆட்சியர் அதை உறுதி பண்ணணும். இனி மீண்டும் விருதுநகர் மாவட்ட மண்ணில் சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய எந்த ஒரு கல்குவாரியும் சரி, கிரஷரும் சரி, பட்டாசு தொழிற்சாலைகளும் சரி, உடனடியாக விபத்து ஏற்படாதவாறு இந்த மாவட்ட ஆட்சியர் முதல் கனிம வளத்துறை உட்பட தொழிலாளர் நலவாரியம் திருட்டு பரதேசி நீ தான் எல்லா வேலைக்கும் நீ தான் காரணம். ஒழுக்கமாக ஆய்வு பண்ணி எல்லா விதிகளுக்கு உட்பட்டு ஒரு ஒரு தொழில் நடக்கிற இடங்களையும் வரைமுறைப்படுத்தி கொண்டு வாங்க. அப்படி இல்லை அரசியல் தலையீடுனால நாங்கள் சுதந்திரமாக வேலை செய்ய முடியலன்னா வேறு மாவட்டத்துக்கு போயிருங்க. அப்படி நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு இன்னமும் சமாளிக்கலாம்னு நினச்சிங்கன்னா மக்கள் புரட்சி பெரும் புரட்சியாக வெடிக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே சமூக வலைதளங்கள் ஆயிடுச்சு. யார் ஒருத்தர் தவறு செஞ்சாலும் உடனடியாக கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரை செகண்டில் போயிடுது. அதனால் இதுக்கப்புறமும் அப்பாவி கூலி தொழிலாளிகள் மேலே பழியை போட்டுட்டு பெருமுதலாளிகளை தப்பிக்க விடுற வேலையை அந்த காவல்துறையும் செய்யாதீங்க.
நேர்மையான முறையில் ஆட்சி நடத்துங்க. இந்த அரசுத்துறை அதிகாரிகள் அரசியல்வாதிகளை கண்டு பயந்து வேலை செய்யாதீங்க. உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க. ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இவன் நாளைக்கு அவன், நீங்கள் நிரந்தரமானவங்க. அதனால் அரசுத்துறை அதிகாரிகள் உங்கள் வேலையை கரெக்டாக செய்யுங்க. அரசியல்வாதிகள் சொன்னாலுமே நீங்கள் வந்து மடங்காமல் வேலை செய்யுங்க. உயிராபத்துக்களை தடுங்க. இப்படி தடுக்க தவறிட்டீங்க அப்படின்னா வருங்கால தலைமுறைகள் வாழ்கிறதுக்கு வழி இருக்காது. அதனால் இனி வர்ற காலங்களில் முறையாக ஆய்வு பண்ணி ஒரு வரைமுறைப்படுத்துங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையுமே சரிதான், ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் மாவட்ட ஆட்சியர்கள் இப்போ பார்த்தோம்னா இந்த வெயில் காலம் நூற்றி பத்து டிகிரிக்கு மேலே வெயில் தாக்கம் அதிகமாகிருச்சு அப்படின்றதுனால எல்லா நீதிமன்றங்களுக்கெல்லாம் லீவு, நீதிமன்றங்களுக்கு லீவு, அரசு அதிகாரிகளுக்குமே கூட ஒரு இடங்களில் லீவு, கோடை வெயிலை சமாளிக்க முடியலன்னு. ஆனால் வெடி விபத்து ஏற்படக்கூடிய பட்டாசு தொழிற்சாலைகளில் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு உத்தரவு போட்டு வெப்பம் அதிகமாக இருக்குது, நிறைய வெடி விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அதனால் தற்காலிகமாக இந்தந்த பட்டாசு தொழிற்சாலைகள் இந்த வெடிபொருட்கள் பயன்படுத்தி தொடங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வைங்கன்னு உத்தரவு போட்டு நிறுத்தலை. எப்படி போட்டால் எனக்கு என்ன, எனக்கு மாதங்க வந்தாகணும் அந்த மாதிரி போயிடுறீங்க. இனி அப்படி இருக்காதீங்க. இனிமேல் கட்டாயமாக வெயில் காலங்களில் இது போன்ற வெடிபொருட்கள் கொண்டு நடக்கக்கூடிய வேலைகளை தற்காலிகமாக நிறுத்துங்கள். இன்னொன்று, இப்போ இந்த வெயில் அதிகமாக இருக்குன்றதுனால ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி எல்லா கட்சியும் சரி ஊர் ஊருக்கு இந்த தண்ணி பந்தல் திறக்கிறீங்க. இது வாங்கி இந்த ஜனங்க பஸ் ஸ்டாண்டுகள்லையும் இந்த பொது இடங்கள்லையும் தாகத்துக்கு குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் யோசிக்கணும், பொதுமக்களும் யோசிக்கணும். கம்மாய்களும் குளங்களும் ஏரிகளும் நிரம்பி நம்ம ஊருக்கு தேவையானது போக பக்கத்தூர் அளவுக்கெல்லாம் தண்ணி போகிற காலமெல்லாம் போய் இன்னைக்கு ஒரு டம்ளர் தண்ணிக்காக அரசியல்வாதிகள் கொடுக்குற அந்த தண்ணீர் பந்தலில் போய் இப்படி நிற்கிறீங்களே, இந்த நிலைமையை மாற்றுங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருந்த அந்த நீர்நிலைகளை மீட்டெடுக்க சொல்லி மனு கொடுங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரில் மனு கொடுங்க. மாவட்ட ஆட்சியர் அதை ஏற்றுக்கிட்டு தமிழக அரசுக்கு பரிந்துரை கடிதம் கொடுத்து எத்தனை நீர்நிலைகள் இருந்ததோ அதை மீட்டெடுத்து நீர்வளத்தை பெருக்குங்க. நீ கொடுக்குற அந்த ஒத்த டம்ளர் தண்ணியை குடித்து நாங்கள் உயிர் வாழ முடியாதியா? நீ கொடுக்குற அந்த ஒரு டம்ளரை குடிச்சிட்டு நான் வீடு போய் சேர்றதுக்குள்ள இன்னொரு மூணு டம்ளர் தண்ணி தேவைப்படும். எப்படியும் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி தேவைப்படும். இங்கே குடிச்சுவிட்டு நாலு லிட்டர் நடந்து போய் நான் சாகிறதா? அப்போ என் மண்ணில் இருக்கக்கூடிய நீர்வளத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு உடனடியாக நீர்நிலைகள் மீட்கப்படணும்.
விவசாயிகள் பாதுகாக்கப்படணும். விவசாயிகள் இன்னைக்கு கடைசி கட்டத்துக்கு போயிட்டாங்க. விவசாயிகள் இல்லாமல், விவசாய பொருட்கள் இல்லாமல் இங்கே அரசு அதிகாரிகளும் உயிர் வாழ முடியாது, பொதுமக்கள் நாங்களும் உயிர் வாழ முடியாது. அதனால் உடனடியாக நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளையும் விருதுநகர் மாவட்டத்தில் மீட்டெடுக்கிறதுக்கு இந்த மாவட்ட ஆட்சியரும் சரி, தமிழக அரசும் சரி உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்க தவறிட்டால் சமூக வெளிகள் நிறுவனம் மட்டுமல்ல, இது போன்ற பல இயக்கங்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி ஒன்றிணைந்து வலுவான போராட்டங்களை தமிழகம் முழுக்க கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் எங்களை தள்ளாதீங்க. அதனால் இனி வர்ற காலங்களில் கல்குவாரி, பட்டாசு தொழிற்சாலை இதெல்லாம் சட்ட வரைகளுக்கு உட்பட்டு நடக்குதா இல்லையான்றதை முறையாக ஆய்வு பண்ணி ஒரு வரைமுறைப்படுத்த வென்றதோட நீர்நிலைகளை மீட்டெடுத்து விவசாயத்தை பெருக்குவதோடு தண்ணீர் பஞ்சாயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. இதெல்லாம் தமிழக அரசிட்ட சமூக ஊழியர்கள் நிறுவனத்தின் சார்பாக கோரிக்கையாக வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.